கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களிடத்தில் இருந்தால் சிறியதா அல்ல, நல்ல கம்ப்ரஸ்டா இருக்கும். அதுக்குள்ள ஒரு கேப் இருக்காதுங்க. சின்னதா இருந்தாலும் அதுக்கு ஒரு அடர்த்தி உண்டு. அதே போலதான் உங்க விசுவாசம் ஒரு வல்லமையின் ஆவியானுடைய கிரியை இருக்க வேண்டும். உங்க விசுவாசம் செத்த விசுவாசமா இருக்கக்கூடாது. கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த காட்டத்தி மரத்தை பார்த்து நீ அதை வேரோடு பிடுங்கி போடு என்று சொன்னால் அது சமுத்திரத்தில் நடப்படும். ஆமென். உன் வார்த்தைக்கு அப்படிப்பட்ட ஒரு கிரியை இருக்கிறது. ஆனால் நாமோ அப்படிப்பட்ட விசுவாசத்தை வைத்துக் கொண்டு ஒன்றும் செய்யாமல் உனக்குள்ளே முறுமுறுத்துக் கொண்டு உன் வாழ்க்கை நஷ்டப்பட்டதை பார்த்து கொண்டு குறையை கண்டு, ஆவிக்குரிய வாழ்க்கை என்றால் என்ன தெரியுங்களா? கர்த்தர் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நீங்க வாழணும். அதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. உலக வாழ்க்கை என்ன தெரியுங்களா? கர்த்தர் கொடுத்தாதான் வாழுவாங்க. அப்படிப்பட்ட விசுவாசம் கடுகளவு விசுவாசம் அல்ல. ஒருவேளை உங்களுக்கு ஒன்றுமே நடக்கலங்க, நீங்க ஆசீர்வாதத்தை காணல, அப்போ உங்க விசுவாசம் எப்படி இருக்கும்?